இந்த கார்ட் வந்து எத்தனை வருஷத்துக்கு முதல்ல எடுத்துனாங்க? ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கா எடுத்த கார்ட். பார்ப்போம் இதில் காசு இருக்கும்னு சொல்லி. உங்கள்கிட்ட ரெண்டு கார்ட்லேயும் இருக்குது. இதுலேயும் வந்து இந்த தமிழ்ல எல்லாம் இருக்கும். ஓகே, இப்போ நாங்கள் இந்த கார்டு தான் எடுக்கணும். பத்து யூரோக்கு எடுத்தால் அஞ்சு யூரோ வெளியிட்டு இருக்குது. ரெண்டு கார்டு எடுப்போம்.
This is twenty Singapore dollars.
அந்த கார்டு வேல்யூ இல்லையா?
Sorry.
நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் எடுத்த கார்டு வேலிட் இல்லையா? இப்போ புது கார்டு எடுக்கிறோம். அதில் ஆனால் காசு இருக்குது. வேறு ஒரு அந்த ஸ்டேஷனில், லிட்டில் இந்தியா ஸ்டேஷனில் போயிட்டு அந்த காசு ரிஃபண்ட் எடுக்கலாமா?
Thank you.
Here the price, here the spring leaf.
Yes. Okay.
Wait for one more card.
Two card.
Ah, எல்லாரும் தரேன்.
Ah two card. பத்து யூரோ கார்டு எடுத்தால் அஞ்சு யூரோ தான் அதில் இருக்குதா?
ஹீரோ.
ஆ சாரி, அஞ்சு டாலர்ஸா?
Springleaf Ang
பத்து பத்து டாலர்ஸு கார்டு எடுத்தால் அதில் அஞ்சு டாலர்ஸ் தான் இருக்குதா?
For Jurong Bird Park, you must go this station. Ang Mo is this or Choa Chu Kang here. So I think it's the nearest is here lah.
Okay, இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நாங்கள் எடுத்த கார்டு வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அது வேலிட் இல்லையா? ஆனால் அதில் ரெண்டு யூரோ நாற்பத்தி அஞ்சு சென்ஸோ ஏதோ இருக்குது. அது வந்து வேறு ஒரு ஸ்டேஷனில் போய்ட்டு, லிட்டில் இந்தியா ஸ்டேஷனில் போயிட்டு அந்த காசு ரிஃபண்ட் எடுக்கலாமாம். அதனால் நாங்கள் இப்போ புது கார்டு எடுத்திருக்கிறேன். ரெண்டு கார்டு எடுத்திருக்கிறேன். ஒரு கார்டு வந்து பத்து டாலர்ஸ், அதில் அஞ்சு டாலர்ஸ் வந்து இருக்கும்.
At the Little India station.
சிங்கப்பூர் போகிற நீங்கள் கண்டிப்பாக இந்த கார்டு எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். எம்ஆர்டியில் ஃபுல்லாக யூஸ் பண்ணலாம். நீங்கள் ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ ஏறுறீங்கன்னு சொன்னால் வடிவாக யூஸ் பண்ணலாம் இந்த கார்டு. இந்த கார்டு என்னென்னு சொன்னால் நீங்கள் ஒவ்வொரு காலம் நீங்கள் போயிருக்க ஒரு காலம் போயிட்டு டிக்கெட் நீங்கள் டிக்கெட் மிஷினில் அடிக்க தேவையில்லை. இந்த கார்டு இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் அதில் அப்படியே அந்த மிஷினில் டச் பண்ணிட்டு போகலாம். அப்போ அதிலேயே காட்டும் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி எல்லாம் பேலன்ஸ் எல்லாம் காட்டும். அப்போ ஈஸியாக இருக்குது. நீங்கள் சிங்கப்பூர் போகிறீங்க இந்த கார்டு எடுத்தீங்கன்னு சொன்னால் போக்குவரத்துக்கு ஈஸியாக இருக்கும், பஸ்ஸில் ட்ரெயினில் போகிறோன்னு சொன்னால்.
நீங்க அந்த மேப்பை பார்த்து தேவையான லைன் கலர் கலர் லைனை பார்த்து தான் பிடிக்கலாம். இந்த ஸ்டேஷனை பார்த்துட்டு போகணும்.
இதில் காட்டை வச்சா அப்படியே திறக்கும், கேட் திறக்கும். ரெண்டு பேரும் போயிட்டோம். இப்போ நான் போக போகணும். இந்த காட்டை வச்சுட்டு இந்த கேட்டு திறந்துட்டுது போயிட்டேன். ஃப்ரீ வைஃபை இங்கே அநேகமான இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடமும் இன்டர்நெட் ஃப்ரீயாக தான் இருக்கும். ஓ,
இதுல ஏறுறோம்ப்பா, இதுல மாறணும்ப்பா.
இதில் ஏறுறோம் இப்போ. ஓகே, இதுதான் எம்ஆர்டி.
Next station, Promenade. This train service will end at Dhoby Ghaut. Change at the next Station for the Downtown Line or train service to Bayfront and Marina Bay.
தமிழ்ல எல்லாம் எழுதியிருக்கும். கதவுகளுக்கு அருகே நிற்காதீர்கள். கதவு திறக்கும் பிடி அவசரத்திற்கு மட்டும். தவறாக பயன்படுத்தினால் அபராதம் ஐயாயிரம் டாலர்ஸ், சிங் டாலர்ஸ். கதவில் சாய்ந்து நிற்காதீர்கள்.
Promenade. This train service will end at Dhoby Ghaut.
அவசர அழைப்புக்கு மட்டும்.
Change at this station for the Promenade.
இது
Please mind the platform door.
கொஞ்சம் வடிவா பார்க்கணும், எதுக்குள்ள மாறணும்.
ம் விளக்கு மின்னும் போது தயவு செய்து உள்ளே நுழையாதீர்கள். தமிழ்ல எழுதியிருக்கு. என்ன சேச்சி குட்டி? ஓய், நாங்கள் இந்த லிட்டில் இந்தியா வந்துட்டோம். Little India.